சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ரூபாய் ஐம்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரொக்கம், ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம் தங்கம், மூன்று கிலோ அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கை. சக்தி தலங்களில் முதன்மையானது பிரசித்தி பெற்ற தலமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் தினமும் பல ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்துவிட்டு தங்களது நேர்த்தி கடனை காணிக்கை உண்டியல்களில் செலுத்திவிட்டு செல்வார்கள். அப்படி கடந்த ஆறு நாட்களில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட காணிக்கை உண்டியல்களை கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் கோவில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் ரூபாய் ஐம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய் ரொக்கமும், ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கிராம் தங்கமும், மூன்று கிலோ அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு கிராம் வெள்ளியும், அயல்நாட்டு நோட்டுகள் அறுபத்தி ஐந்தும், அயல்நாட்டு நாணயங்கள் நூற்றி எண்பதும் காணிக்கையாக பெறப்பட்டது என கோவில் இணை ஆணையர் கல்யாணி தகவல் தெரிவித்துள்ளார்.